பாமகவின் தலைமை அலுவலகத்தின் முகவரியை அன்புமணி முறைகேடாக மாற்றியுள்ளதாக குற்றம் சாட்டியுள்ள பாமக கௌரவ தலைவர் ஜி கே மணி, பாமக சிக்கலில் தேர்தல் ஆணையம் நல்ல முடிவை அறிவிக்கும் என நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.
பொதுவா பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்கிய நேரத்துல பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய விதி என்பது நிறுவனர் மருத்துவரையா அவர்களை கலந்து ஆலோசித்து தான் செயற்குழு, பொதுக்குழு, நிர்வாக குழு, அது எந்த நடவடிக்கையா இருந்தாலும் சரி நிறுவன நிறுவனரின் ஒப்புதலை பெற்றுதான் செய்யணும். ஆனா மருத்துவர் அன்புமணி அவர்கள் அதற்கு பிறகு ஓராண்டு காலம் பதவி நீட்டிப்பு என்று சொல்லுவதும், அதே நேரத்துல மீண்டும் ஒரு கூட்டத்தை கூட்டி அதுல ஓராண்டு கால நீட்டிப்பு என்பதோடு முகவரியை மாத்திருக்கிறாங்க. இதுதான் மிகப்பெரிய முறைகேடு நடந்திருக்கு. தேர்தல் ஆணையத்துல கடிதம் கொடுத்து சொன்னோம், ஏத்துக்கிட்டாங்க. இப்ப இவ்வளவு முறைகேடு தவறு நடந்திருக்குதுன்னு சொல்லி மேலும் சில தகவல்களை கேட்டாங்க. அந்த தகவல்களை கொண்டு வந்து கொடுத்தோம். இப்ப தேர்தல் ஆணையம் அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறது. சரியான நடவடிக்கை எடுப்பாங்கன்னு சொல்லி நாங்க நம்புறோம். உண்மை இருக்குது, நியாயம் இருக்குது, நியாயத்தின் அடிப்படையில நீதி கிடைக்குன்னு சொல்லி நம்புறோம். சீக்கிரம் மிக விரைவில் ஆணையை பிறப்பிப்பாங்க, அதுக்கு நம்பிக்கை இருக்கு எங்களுக்கு.